Ravanan ஆண்ட பூமியடா இலங்கை. நான்கு பரப்பிலும் கடலால் சூழப்பட்டதொரு திருநாடுடா இலங்கை. இலங்கையிலே நீர்வளமும் நிலவளமும் மண்வளமும் மலைவளமும் கொட்டி கொட்டி கிடக்கின்றன. அதிலே தமிழ் மக்கள் வாழும் பரப்பிலே பச்சை பசேல் என்ற காட்சிகளும் புள்ளினங்காளின் கீற்றொலிகளும் காதில் தேன் போல பாயுமடா. அது மட்டுமின்றி தமிழர் வாழும் பகுதியிலே தென்னந்தோப்புகளும் பனை மரங்களும் மாம்பழ கொத்துக்களும் வண்ண வண்ண பூக்களும் பரவி காணப்படும் இயற்கை எழில் பொருந்திய நகரமடா இலங்கை. அது மட்டுமா? இலங்கை இலங்கை என்பது வெறு நான்கெழுத்து சொல்லல்ல, அது தமிழனுடைய அடையாளமாக இன்று மாறிவிட்டது. இலங்கையில் முதன் முதலிலே இலங்கையை ஆண்ட முதல் வேந்தனாக எம்முடைய ராவண பெருமான் காணப்படுகின்றான். இது தமிழனுடைய பெருமை மட்டுமல்ல, தமிழனுக்கென்ற அடையாளத்தை நிர்ணயப்படுத்தி கொண்டது ஈழம். இலங்கை என்பது ஈழத்துக்குரியது, ஈழம் என்பது தமிழ் மண்ணுக்குரியது. இயற்கை ஒன்றித்து காணப்படும் இடமடா இலங்கை. அதாவது மழை, மழை வேண்டுமா செல்லலாம் மலைநாடு, வெயில் வேண்டுமா செல்லலாம் பிறிதொரு நாடு. அப்படி இலங்கைக்குள் மழை வளம், நீர்வளம், வெயில் வளம் அனைத்து காலநிலைகளும் ஒருமித்து காணப்படுகின்றதடா இலங்கை. இலங்கை என்பது மூன்றெழுத்து சொல் அல்ல. இலங்கை என்பது இயற்கைக்குரிய ஒரு அடையாளமாக கருதப்படுகின்றது.